தேமுதிக கூண்டோடு காலி, திமுக அதிரடி. நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் பரபரப்பா அந்தந்த கட்சிகள் சார்பில் நடந்துகிட்டு இருக்கு. இதுல யாரை காலி பண்ணலாம், எப்படி அவங்கள அமுக்கலாம் அப்படிங்கிற ஒரு புது வியூகமும் இந்த தேர்தலில் தொடங்கியிருக்கு. திமுகவை தாறுமாறா விமர்சித்தது மட்டும் இல்லாம மூத்த தலைவராக இருக்கும் துரைமுருகனை கடுமையா விமர்சித்திருந்தாரு தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த். இதனால கடுப்பான திமுக தேமுதிகவுக்கு பாடம் புகட்டும் வகையில அந்த கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை இழுக்கும் ரகசிய முயற்சியில இறங்கி இருக்கான். நடக்க இருக்கிற பாராளுமன்ற மற்றும் இடைத்தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணியில இணைய தேமுதிக பேச்சு நடத்துச்சு. கேட்டது கிடைக்காதனால பேச்சுவார்த்தை இழுபறியாவே நீடிச்சு வந்தது. விஜயகாந்தை சந்திச்சு திமுக தலைவர் ஸ்டாலின் உடல் நலம் கூட விசாரிச்சாரு. தேமுதிகவும் இதுதான் சமயம்னு நினைச்சு கூட்டணி டீலும் பேசிச்சு. தேமுதிகவின் தனிப்பட்ட கோரிக்கைகளை திமுக மற்றும் அதிமுகவில் அதிக இடங்கள் மற்றும் தேர்தல் செலவுக்கு காசு என பேரம் நடத்துச்சு. ஆனா எந்த விதமான முயற்சியும் நடக்கல. இந்த சமயத்துல தான் தேமுதிகவிலிருந்து ஒரு கூட்டம் திமுக பொருளாளர் துரைமுருகனை சந்திக்க வீடு தேடி போனாங்க. ஆனா அவரோ தலைவர் ஊர்ல இல்ல, கொடுக்க சீட்டும் இல்லைன்னு வெறுங்கையோட திருப்பி அனுப்பியது மட்டும் இல்லாம மீடியாவில் தேமுதிகவின் சுயரூபத்தை கிழிச்ச தொடங்கிட்டாரு. இதனால மனம் நொந்து போன பிரேமலதா மற்றும் சுதீஷு தில்லுமுள்ளு கட்சின்னு காரசாரமா திமுகவை விமர்சிச்சாங்க. இதனால இரு தரப்பினரிடையே மோதலும் வெடிச்சது. இந்த விவகாரங்களால தேமுதிக மேல அறிவாலய தலைமை கடும் கோபத்துல இருந்துச்சு. அதனால தேமுதிகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களை இழுக்கும் முயற்சியை தொடங்கி இருக்காங்க. இப்போ பிரேமலதா, சுதீஷ் ஆதிக்கம் பிடிக்காம முக்கிய நிர்வாகிகள் சிலர் ஏற்கனவே அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வலை விரிக்கப்பட்டுள்ளதா தகவல்கள் தெரிவிக்குது. திமுக போட்ட தரமான ஸ்கெட்சில் பக்காவா வந்து விழுந்திருக்காங்களாம் சில முக்கிய புள்ளிங்க. சேலத்தைச் சேர்ந்த மாநில நிர்வாகியும் விழுப்புரம், சென்னை மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளும் இதுல சிக்கி இருக்கிறாங்களாம். இது போக விழுப்புரம் வடசென்னை தொகுதியில பிரச்சாரத்திற்கு ஸ்டாலின் போகும்போது இவங்களை கட்சியில இணைக்க திமுக திட்டமிட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் தேமுதிகவை திமுக பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்தது. எப்படியாவது ஆட்சியை பிடித்தாகணும் அப்படிங்கிற திட்டத்திலும் இருந்தது. ஆனா அந்த கட்சி மசியாம கருணாநிதியின் அழைப்பையும் கூட மதிக்காம மக்கள் நல கூட்டணியில போய் சேர்ந்துச்சு. அந்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணி மண்ணை கவிச்சு. அது மட்டும் இல்லாம பெரும்பாலான தொகுதிகளில் ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்து ஆட்சி அமைக்க முடியாம போயிடுச்சு திமுகவுக்கு. அப்போதே தேமுதிகவை உடைத்தது. அதன் முயற்சியின் பலனா தேமுதிகவை சேர்ந்த அப்போதைய எம்எல்ஏக்கள் சந்திரகுமார், சேகர், பார்த்திபன் ஆகிய மூணு பேரை தங்கள் பக்கம் இழுத்தது திமுக. அவங்க வாயிலா தேமுதிக நிர்வாகிகள் சிலரும் திமுக பக்கம் வரவழைக்கப்பட்டாங்க. அப்போதே திமுக சார்பில் போட்டியிட வந்தவங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இது நடந்து நான்கு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நிலையில தேமுதிகவுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி கிடைச்சிருக்கு. அதாவது மீண்டும் மிச்சம் சொச்சம் இருக்கிற தேமுதிகவை சிதைச்சி சின்ன பின்னமாக்க முயற்சி நடந்துகிட்டு வருதான். கட்சியின் நிலைமை மிகவும் மோசமா இருக்கிறதுனாலையும் இந்த நேரத்துல கேப்டனும் ஆக்டிவா இல்லாதனாலையும் திமுக முயற்சியை முறியடிக்கிறது எப்படின்னு தேமுதிக நிர்வாகிகள் முழிக்கிறாங்களாம்.